Welcome to my channel. இன்றைக்கி வந்து தை வேலை, நல் வேலை அல்லது வேலைக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மூலிகை. அதாவது பொதுவாகவே சேற்றில் மலர்ந்த செந்தாமரை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது குப்பையில் கிடக்குது. ஆனால் நமக்கு வந்து இதோட மருத்துவ பலன்கள் தெரியாதனால நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ணுறது இல்லை. இது பாருங்கள், இந்த கீரையை வந்து நம்ம நல்லெண்ணெயில், அந்த கீரையை நல்லெண்ணெயில் ஒரு கைப்பிடி அல்லது ஒரு 100 கிராம்ஸ் கீரையை எடுத்து இதை என்ன செய்யலான்னா, நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுத்து தைலம் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா, தைலத்தை வந்து காது வலி, காது இரைச்சல், ஒற்றை தலைவலி இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணோம். ஒரு ட்ராப்பு காதில் விட்டு யூஸ் பண்ணோம்னா அந்த ஒற்றை தலைவலி அல்லது இந்த காதில் இரைச்சலாக இருக்கிறது, காது வலிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் க்யூர் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருந்தே இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போயும் கிராமப்புறங்களில் வந்து பெரியவங்களாம் இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா இந்த கீரையை நல்லா பருப்போடு சேர்த்து பாசிப்பயிறு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கடைஞ்சி சாப்பிட்டாங்கன்னா உள் மூலத்துக்கு ரொம்ப நல்லதாக ஆகுது. இதே கீரையை வதக்கி விளக்கெண்ணெயில் வதக்கி வெளி மூலத்துக்கு வந்து வச்சு கட்டினாங்கனாலோ அல்லது அரைச்சி அதை பூசினாலோ அது வந்து குறிப்பிட்ட நாளில் வந்து வெளி மூலம் வந்து நல்லாகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் இதை வந்து இந்த கீரையை நல்லா அரைச்சி தலையில் பத்து போடும்போது தலை பாரம், அதே மாதிரி தலைபாரம், நீர் கோத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சரியாகக்கூடியது. இன்னும் கால் வீக்கம், நீர் கோத்துக்கிட்டு கால் பாதம் முட்டி இதெல்லாம் வீக்கமாக இருக்கிறது வந்து இந்த இலையை நல்லா அரைச்சிட்டு பத்து போட்டு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இருந்தோம்னா அந்த பத்துக்கு நல்லா ட்ரை ஆன பிறகு கழுவி எடுத்துட்டிங்கன்னா கால் வலி, நாளடைவில் கால் வலி, கால் மூட்டு வலி, மூட்டை தான் நீர் கோத்துக்கிட்டு இருக்கிற அந்த மூட்டு வலி, தலையில் நீர் கோத்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து க்யூர் ஆகுதுன்னு அந்த காலத்துலேருந்தே நம்ம பெரியவங்க பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இந்த காய் கூட நல்லா துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த இலையை வந்து நெய்யில் வதக்கி அதை வந்து துவையல் செஞ்சு நம்ம சுடு சாதத்தில் போட்டு ரெண்டு ரெண்டு வா, குழந்தைங்களுக்கு ஒரு 2 வா, நம்ம பெரியவங்க ஒரு 4 வா, அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றில் இருக்கிற புழு, குடல் புழு, இந்த மாதிரி புழுக்கள், கீரிப்பூச்சி இதெல்லாம் வந்து அழிஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த கீரையை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்ல டைஜஷனும் ஏற்படுது, மோஷன் ஃப்ரீயாக போகக்கூடியது. அடுத்து வந்து குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து புண்ணு இருந்தால் கூட அதை ஆற்றிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை கூட கீரை கூட்டு கீரையாக சாப்பிட்லாம், இல்லை துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். நார்மலாக நம்ம துவையல் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி செய்யலாம். கீரை வந்து கடைஞ்சி சாப்பிடணும் அப்படின்னா நம்ம மற்ற இது ஒரு ஸ்மெல் வரும், அதனால் கொஞ்சம் நமக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் 4 கீரை சேர்த்து, அதாவது மற்ற கீரைங்களோட இதையும் ஒரு 2 கீரை போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா பருப்பு இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா இது ரொம்ப நல்லது. அப்பப்போ சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது கீரை அப்படிங்கிறப்ப இதில் நிறைய விட்டமின்ஸு மினரல்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால் வந்து இது நல்லா ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். இது வந்து எந்த பாதிப்பையும் கொடுக்காது. ஸோ வந்து இதை நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். இது பாருங்களேன், இந்த காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மத்தாப்பு நம்ம தீபாவளிக்கு வெடிக்கிற மத்தாப்பு கம்பி அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். அதே சீப் தான் இது. இலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இலை வந்து அழகாக ஒரு, அதாவது ஒரு மேலே ஒரு பெரிய இலையாக இருக்குது, அதுக்கடுத்து ரெண்டு இலை சின்ன இலை, அதுக்கடுத்து ரெண்டு இலை சின்ன இலையாக இருக்குது. இது வந்து நாய்க்கடுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த செடியில் வந்து பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் வந்து இதில் பூ வந்து வெள்ளையாக இருக்கும். வெள்ளை வெள்ளையர்னு நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா வெயில் பட்ட பிறகு கொஞ்சம் வாடி போயிடும். காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதேமாதிரி ஈவினிங் டயத்துலேயும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பூவை வச்சு தான் அந்த காலத்துலலாம் கூட டயத்தெல்லாம் நோட் பண்ணுவாங்களாம் வேலைக்கு போகிறவங்களாம். இந்த பூ வாடி போச்சுன்னா இந்த டைமு, இல்லை இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்போ ஈவினிங்கில் ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு டைம் வந்து முடிஞ்சு போச்சு, வேலை நேரம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து கணக்கிட்டு செஞ்சாங்களாம். அந்த காலத்தில் நமக்கு வந்து உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா என்ன சத்து குறைபாடுன்னு தெரியாது. சத்து குறைபாடு தெரிஞ்சாலும் அந்த மாதிரி ஒரு இந்த காலம் மாதிரி விட்டமின் சாப்பிடணும் அப்படிங்கிறதும் இல்லை. அதனால் இந்த கீரை வந்து எல்லா நோய்க்குமே ஒரு நல்ல தீர்வாக இருந்துச்சு. நல்ல உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த கீரையில் துவையல் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ உடம்பு எனர்ஜி கிடைக்கும். பாடி பெயின் குறைஞ்சிரும், மூட்டு வலி, கை கால் வலி எல்லாமே இதாகிடும். இந்த இலையை அரைச்சி நாள்பட்ட கட்டி மேலையெல்லாம் போட்டோம்னா இது வந்து அந்த கட்டியவே உடச்சிடும். உடச்சி அந்த கட்டியை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. கேன்சரை கூட க்யூர் பண்ணக்கூடிய, அந்த கேன்சர் உண்டாக்கக்கூடிய செல்களை அழிக்கிற சக்தியும் இதுக்கு இருக்குது. இந்த மண்ணீரல், அந்த மாதிரி மண்ணீரல் ஏற்படுற பிரச்சனைகள், மண்ணீரல் வீக்கம், இதெல்லாம் வந்து இது நல்லா வந்து க்யூர் பண்ணக்கூடியது. இது ரசம் செஞ்சு, அதாவது தூதுவளை, இது முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்து அதை சாறு எடுத்து அந்த சாறு வந்து நம்ம ரசத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு வந்து சளி, சைனஸ் ப்ராப்ளம்லாம், இப்போ சைனஸ்னால் ஏற்படுற தொந்தரவு, அப்புறமேட்டு தும்மல், அடிக்கடி தும்மல் வர்றது, இதெல்லாம் வந்து நல்லா இது க்யூர் பண்ணக்கூடியது. இது வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். அதனால் இந்த செடியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து தைலமாக்கி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ நம்ம நெத்தியில் தடவிக்கலாம். நமக்கு எங்கே பெயின் இருக்கும், மூட்டு வலி இருக்கிறப்ப மூட்டுக்கு தடவிக்கலாம். அதே மாதிரி கழுத்து வலி, அது மாதிரி சைனஸ்னால் வர மூக்கு அடைப்பு, இதுக்கெல்லாமே இது ரொம்ப நல்ல ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. ஸோ நாய் வேலை, தை வேலை இல்லாத நல்வேலை அப்படின்னு இதை வேலைக்கீரை அப்படிலாம் இதை சொல்கிறாங்க. எந்த பேரில்.